ஏதோ சில காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போறாங்க. பிரிவை மனுஷன் நிர்வகிக்கிறான்றதுக்கு உதாரணம் பாருங்க. எல்லா இடங்கள்லையும் சர்வசாதாரணமாக தான் இருக்கும். ஏர்போர்ட்ல மட்டும் என்ன செய்யும், பிளைட் பறக்கிறத பார்க்கறதுக்கு கூட இடம் வச்சிருப்பான். அது பிளைட் பார்க்கறதுக்கு வச்ச இடமா நீங்க நினைக்க கூடாது. எதுக்கு வச்சிருப்பான்? கவுண்டர் வரைக்கும் போறதுக்காக டிக்கெட் என்ன செய்யலாம், 200 ரூபா வச்சுக்கிறான். என்ன காரணம்? யார் அவன் பார்க்க போறான் அதுக்குள்ள? இப்படி ரெண்டு வச்சுக்கிறான் தானே. ஏர்போர்ட்டை பார்ப்பதற்கான சுதந்திரம் அது அதல்ல. அது காரணம் அங்கே கிடையாது. என்ன காரணம்? யாரை நீங்கள் வழி அனுப்ப போகிறீர்களோ, மனிதன் உணர்வு என்ன செய்யும்னா, இவனை நம்ம 2 வருஷத்துக்கு போறதான் சந்திக்க போறோம், நம்ம யார் மீது அன்பு செலுத்துறோமோ அவரை 2 வருடங்களுக்கு பின்னாலதான் சந்திக்க போகிறோம், அல்லது 3 வருடங்களுக்கு பின்னாலதான் சந்திக்க போறோம் அப்படின்னு நினைச்ச உடனே உள்ள என்ன செய்யும்? கடுமையாக கவலைப்படும், கடுமையாக வேதனைப்படும், கண் கலங்கும். அந்த நிமிடத்தை சந்திச்சவங்களுக்கு அது தெரியும். அதனால இறுதி நிமிஷம் வரைக்கும் பார்க்கணும்னு நினைப்பார்கள். இறுதி நிமிடங்கள் வரைக்கும், இறுதி வினாடிகள் வரைக்கும் பார்க்கணும் என்று நினைப்பார்கள். கடைசி வரைக்கும் வழி அனுப்பிட்டு வருவாங்க. இந்த இயல்பு இருக்கும். சிலர் நினைப்பாங்க, என்னத்துக்கு நம்ம பார்க்கணும். சிலர் அப்படி யோசிக்கிறாங்க, நம்ம ஏன் பார்க்கணும், அன்னைக்கே போய் விட்டுட்டு வந்தா முடிஞ்சா அப்படி நினைக்கிறாங்க. ஆனால் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அந்த இடம் வரைக்கும் கடைசி நிமிடம் வரைக்கும் வந்துட்டு போறது இருக்குதே, அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லாத விட்டாலும் நம்மளால் வழி அனுப்பப்படுகின்றவன் அதை எதிர்பார்க்கிறான் என்றதை புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு அந்த சப்ஜெக்டில் நம்ம என்ன செய்ய போறோம் ஒன்றும் இல்லை. ஆனால் எங்களால் வழி அனுப்பப்படுகிறானே அவன் அதை எதிர்பார்க்கிறான்னு புரிஞ்சுக்கணும். உதாரணமாக ஹாஸ்பிட்டலை எடுங்க. ஹாஸ்பிட்டல்ல என்ன செய்வான்? காலையில் ஒரு டைம், பகல்ல ஒரு டைம், ஈவினிங்ல ஒரு டைம் தருவான். இந்த டைம்ல நாங்க எப்படி யோசிப்போம்? ஒரு மணித்தியாலம் வரைக்கும் அவரை விசிட் பண்றதுக்கு கடைசி 15 நிமிஷத்துல போனா போதும். ஆரம்பமா போனா நான் என்னத்தை பெருசா பேசிக்கிட்டு இருக்கேன், சாப்பாடை கொடுத்தாச்சு, என்னென்ன தேவைன்னு கேட்டாச்சு, வாங்கி கொடுத்தாச்சு, வாரதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் நீங்க போன உடனே நோயாளி என்ன கேட்பாரு? ஏன் இவ்வளவு லேட்? ஒரு கேள்வி கேட்பான். நமக்கு அதுக்கு அர்த்தமே விளங்காது. இதை விளங்காதுடா நம்மளுக்கு என்ன செய்யாது, அதுக்கு அர்த்தம் விளங்காது. அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொண்டிருக்கிற நேரத்துல அவனை சூழ இருக்கிறதெல்லாம் அவனோட பழகினவங்க அல்ல, அவனோட பழகினவங்கள் அல்ல, அவனுக்கு அன்பு செலுத்தக்கூடியவர்கள் அல்ல. அன்பு செலுத்தக்கூடியவர்களும் நட்போடு உள்ளவர்களும் பாசத்தோடு உள்ளவர்களும் எங்க இருக்கிறாங்க? தங்களோட வீட்டுல இருக்கிறாங்க. அவ என்ன நினைக்கிறான்னா, நம்மளோட நோய்க்கு உண்மையா அவர்கள் அன்பு செலுத்துறது அவங்க விளங்கணும்னு நினைக்கிறாங்க. எப்ப விளங்கும்? பெல் அனுமதிக்கிறானே, ரிங் பண்ணி அனுமதிக்கிறானே, அதுல நீங்க முதலாளா இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களே மறக்க மாட்டான். நீங்க முதலாளா இருக்கிறீங்க, முதலாளா இருந்து நேரத்தோடு போறது வேறு. ஆனா முதல் ஆளா நீங்க நிக்கிறத அவன் எதிர்பார்க்கிறான். அது நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்தா அது நம்மளுக்கு வழங்கும். அதான் அவருடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்புக்கு பின்னால என்ன இருக்குது? பிரிக்கிற நேரம் பாருங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல சாதாரணமா உணவு கொடுத்துட்டு வார டைம்ல பிரிகிறதுக்கு நம்மளுக்கு என்ன செய்யாது, மனசு வராது. நம்ம போவோம் போயிட்டு வாரேன்னு சொல்ல மனசு வராது, நினைச்சிருவாரோ எப்படி, ஏன் அப்படி மனதுக்கு நல்லா வச்சுக்கிறான்? அந்த அன்பு பாசம் என்கின்ற பகுதியை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். அதை பார்ப்போம். சின்ன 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 உதாரணங்களா நான் எடுத்துட்டு வரேன். ஏன் எடுக்கிறேன்னால், மனிதன் இதை ஒவ்வொரு செகண்ட்லயே உணர்றான், ஒவ்வொரு செகண்ட்லயே உணர்கிறான். இதையெல்லாம் தாண்டி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறார்களே, அவங்களோட கவலைகள் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் அங்க இருந்து பார்த்தவர்களுக்கு விளங்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய்த்துவான். வேலைக்கு போனா புதிய முகங்கள், நம்ம எதிர்பார்க்காத முகங்கள், எதிர்பார்க்காத சோதனைகள். அப்படியே இந்த குடும்பத்தை பிரிஞ்சு போயிருப்பான். அது வந்து ஒரு 2 மாதமாகும். அந்த அதாவது இந்த வீட்டில் உள்ள பாசம், குடும்பத்துடைய பாசத்திலிருந்து அவன் விடுதலை ஆகுவதற்கு 2 மாதங்கள் என்ன செஞ்சிடும் ஆகிடும். அப்படி ஆகி கொஞ்சம் கொஞ்சமா பழகி மற்றவர்களை ஆறுதல் படுத்தி அவனை கண்ணீரை தொடச்சி இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்த பின்னால அவனுக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர்கள் எங்கேயோ இருந்த ஒரு பாகிஸ்தானி, எங்கேயோ இருந்த ஒரு பங்களாதேஷை சேர்ந்தவர், எங்கேயோ இருந்த ஒரு இந்தியர், எங்கேயோ யார் காணாத ஒரு இலங்கையர், அப்படித்தான் இருப்பான். திடீர்னு வீட்டிலிருந்து ஒரு கோல் வரும், அவசரமாக ஒரு 1000 ரியால் தேவை, சுகையினம், கஷ்டம், இந்த நபர் கையில இருக்காது. யாரே தெரியாத நம்ம பழகினமே ஒரு முகம், பழகி அன்பாகிட்டமே, அவன்கிட்ட ஒரு 2 பேர்ட்ட ஒரு 300 ரூபா 300 ரூபான்னு வாங்கி ஒரு 1000 ரியால வீட்டுக்கு அனுப்பி வைப்பான். வீட்டுல இருந்து யாராவது அங்க போவாங்க. போனால் அங்க உள்ளவர்கள் என்ன பாடுபடுறாங்க தெரியுமா? சம்பளம் நேத்து தான் அனுப்பியிருப்பான். ஆனா புதுசா ஊர்ல இருந்து ஒருத்தன் வந்த உடனேயே 4 ஸ்வீட்ஸையும் கொஞ்சம் சுவிங்கத்தையும் எடுத்து வீட்டுக்கு அனுப்பணும் என்பதுல மிச்சம் கவனமாய்ப்பான். என்ன அதுக்கு பின்னால நீங்க நினைச்சு பாருங்க போகும். அந்த கொஞ்சம் தான் ஏற்கனவே நேற்று தான் பணத்தை அனுப்பியிருப்பான் வீட்டுக்கு. ஆனால் நம்ம வீட்டுக்கு அந்த அன்பை செலுத்துவதற்கும் அந்த அன்பை காட்டுவதற்குமான ஒரு ரூட்டை தேடுவோம். தேடி சாதாரண ஒரு 60 ரியால் 70 ரியாலா இருக்கும், ஆனா வாங்கி அனுப்புவான். பெருநாள் நாளைக்கு முந்தின நாள் எப்படியாவது பொருளாதாரங்களை எல்லாம் சேர்த்து வீட்டுக்கு உடுப்பெடுக்கணும் என்பதற்காக வேண்டி அவன் சொந்த பந்தங்கள் அங்க இருக்கிறானே எல்லாத்தையும் சேர்த்து வீட்டுக்கு அனுப்பிடுவோம். வீட்டுக்கு அனுப்பிட்டாச்சா? ஆனா நமது பெண்களுடைய மனோநிலையை பாருங்க. அனுப்பின பின்னால அவர்கள் ட்ரெஸ் வாங்கியிருப்பாங்க, எல்லாம் வாங்கியிருப்பாங்க. அதை உணராம இவங்க என்ன செய்வாங்க, டோட்டலியா செலவழிச்சா பணம் இருக்காது. அடுத்த நாள் கோல் எடுக்க மாட்டான். ஒரு கோலுக்கு ஒரு 500 ரூபாய் வச்சுட்டு மாட்டான், ஒரு 800 ரூபாய் வச்சுட்டு மாட்டான். ஆனா அவன் உடுப்பை இல்லாம புதிய ட்ரெஸ் வாங்காம அவனுக்கு அங்க பெருநாள் இல்லையே. சாதாரண பெருநாள் என்பது வெறும் தொழுகை மட்டுமில்லையே, குடும்ப ரீதியான ஒரு சந்தோஷம், அது அவன்கிட்ட இல்லை. அவன் அறியாத முகங்களோட அவன் ரூம்ல இருந்துட்டு இருப்பான். வீட்டுல இருந்து ஒரு கோல் வரும்னு எதிர்பார்ப்பான், வராது. அதை கூட இன்னொருத்தட்ட கடன் வாங்கி கோல் எடுத்து வீட்டுக்கு பேசுவோம். என்ன கோல் எடுக்கலன்னு, இல்ல சல்லி போதாது, நான் இன்ஷால்லா அடுத்த பெருநாளைக்குள்ள அனுப்பிடுவேன் என்று சொல்லுவானே ஒழிய ஏசமா. அடுத்த பெருநாளைக்குள்ள நான் எப்படியாவது உனக்கு பணத்தை அனுப்பி வைக்கிறேன், கோல் எடுக்கல என்றதை எனக்கு பணம் இல்லைன்னு சொல்லுவேன், இவ்வளவு அனுப்பி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் அவசரமா நான் உனக்கு மற்ற செக்ஷனை என்ன செய்யறேன் அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லுவாங்களே ஒழிய மத்த மாதிரி ஏன் அவனுக்கு ஏச மனசு வரல? இதே அவன் ஊர்ல இருந்தான்னு சொன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சிருப்பான், சண்டை பிடித்திருப்பான். ஆனா வெளிநாட்டுல இவ்வளவு அப்படி என்ன செய்ய மாட்டான், பேச மாட்டான். அது அன்புக்கு எதிரென்று நினைப்பான், தன்னை மனசை காயப்படுத்துறேன்னு நினைப்பான். இது உலகத்துல மனிதன் சந்திக்கக்கூடிய விஷயங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளத்தை எப்படி வச்சுக்கிறான்னு சொன்னால், பழகாத எதையும் லேசாக பழகாத மாதிரி அல்லாஹ் வச்சுக்கிறான், பழகிய எதையும் லேசாக பிரிய முடியாத மாதிரி வச்சுக்கிறான். விதி பழகாத எதையும் இலகுவாக பழக முடியாது. ஒரு நல்லவன் கெட்டவனாகுவதாக இருந்தாலும் கூட லேசாக ஆக இயலாது.
உலகத்துல எல்லா கெட்ட விஷயங்கள் அவனுக்கு சூழ இருந்தாலும் அந்த நல்லவன் கெட்டவனாக வைங்களேன், லேசாக அவனால் மாறவே முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மாறுவான். அதே போல ஒரு கெட்டவன் நல்லவனாக வைங்க, உடனடி அவனால மாற இயலாம். அவன் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மாறுவான். நம்ம முழுசாக தான் சொல்லணும், ஆனால் அவன் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் என்ன செய்வான், மாற்றம் அடைவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய விதி. அதே போல ஒரு 5 நாள் வெளிநாட்டுல உள்ளவர்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த சந்தோஷம் பாசம் இடத்துக்கு என்ன செய்வாங்கன்னா, நண்பர்கள் இருக்கிறாங்களே, தன் நண்பர்களுக்கு வீக்லி ஒரு விசிட் போட்டுருவாங்க. அங்க போய் எல்லாரும் ஒன்று கூடியிருந்து அவங்க சாப்பாடு அடிச்சுட்டு அன்றைய லீவை கழிச்சிட்டு ஈவினிங் போற டைம்ல அவங்க படுற கவலைக்கு தெரியுமா, காலையில முடிச்சிட்டு இந்த ஈவினிங்க்கு போவாங்க. அந்த நிமிஷம் உலகத்தையே வெறுத்து போற மாதிரி ஒரு கவலை ஏற்படும். அது என்ன காரணம்? அது நம்மளுக்கு கிடைச்ச இந்த நாட்டுடைய சொந்த பந்தங்களுடைய அன்பை காட்டுவதற்கு முடிஞ்ச ஒரே ஒரு இடம் அதுதான். அத மாதிரி ஒரு துயரம் என்னது அவர்களுக்கு இல்லை. அன்புள்ள சகோதரர்களை, நான் ஏன் இதை சொல்லுகிறேன் தெரியுமா? இந்த பாசம் பிரிவு எல்லாம் நம்ம லஹ்லாத்துல் ஃபிரா கண் பிரிவு, அதாவது இந்த வழி அனுப்புறோமே, விடை கொடுத்து அனுப்புகிறோமே, அந்த நிமிடத்தில் அழாதவர்கள் அதிகமான பேர் இருக்க மாட்டாங்க. விடை கொடுத்து அனுப்புற நேரத்தில் முதன் முதலாக ஒரு பிள்ளையை ஹாஸ்டலுக்கு அனுப்புறவங்க, முதன் முதலாக வெளிநாட்டு பிரயாணத்துக்கு அனுப்புறவங்க, முதன் முதலாக என்று அனுப்புறாங்களே, அந்த நிமிடத்தில் அவங்களால் அழாமல் இருக்கவே முடியாது என்கின்ற அளவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை வைத்திருக்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, இதையெல்லாம் அல்லாஹ் தாலா சொல்லி எங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறான். மனிதர்களே, உங்களால வந்து ஒரு நாளும் தனியே வாழ்ந்து கொள்ள முடியாது. உங்களோடு பழகிய சொந்தங்களையும் இரத்த பந்தங்களையும் உறவுகளையும் உங்களால் ஒரு காலமும் பிரிய முடியாது. நீங்க 4 பேரோட இல்லாட்டி இன்னும் 4 பேரோட இருப்பீங்க, 4 பேரோட பிரிஞ்சாலும் இன்னும் 4 பேரோட பழகுவீங்க. அப்படித்தான் உங்களோட வாழ்க்கை தொடரும். குழந்தைகளோடு இல்லாட்டி பெற்றோர்களோடு இருப்பீங்க, பெற்றோர்கள் இல்லாட்டி உறவினர்களோடு இருப்பீங்க, உறவினர்கள் இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருப்பீங்க. எப்படியோ நீங்க 4 பேரோட பழகுவதா உங்களுக்கு இறைவன் தந்த ஒரு இயல்பு. அல்லாஹ் தஆலா சொல்றான், நம் மனிதன் உச்சகட்டமாக பாசம் காட்டக்கூடிய இடங்களிலேயே எதுல கூட பாசம் காட்டுறான்? தனது குழந்தை, தனது சொந்த பந்தங்கள், தனது பெற்றோர். இதுதான். இப்ப இந்த பிரிவு நேரம் எல்லாம் இந்த மாதிரி நிலைமையில இருக்குன்னு சொன்னால் நம்ம அந்த பிரிவு நேரங்களில் ஒரு ஆறுதல் இருக்கிறது. அதனாலதான் அளவாக அழுகிறோம். என்ன ஆறுதல்? லஹு இஜ்திமா தானி, ரெண்டாவது ஒரு சந்திப்பு எனக்கு இருக்கிறது, நான் இவனை சந்திக்க முடியும், இன்னொரு முறை இவரை சந்திக்க முடியும், இவரை பார்க்க முடியும், இவரோடு பேசுவேன், இவரோடு பழகுவேன் என்பதுதான் எம்மை அளவாக அள வைக்கிறது, எம்மை அளவாக அள வைக்கிறது. இனி சந்திக்கவே முடியாது என்று சொன்னால், இனி பார்க்கவே முடியாது என்று சொன்னால் மனித உள்ளங்களால் பிரிவுகளை தாங்கவே முடியாமல் போயிருக்கும். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களது குடும்பத்தையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களையும் உங்களது குடும்பங்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன்? இந்த உலகத்தில் இறைவன் ஏற்படுத்திய இந்த உறவு என்ற செட்டப் இருக்குதானே, இது வந்து நிலைக்காது.
மறுமை அழிவோட தாய் வேற, தந்தை வேற, பிள்ளைகள் வேறு, நண்பர்கள் வேறு, எந்த பாசமும் நிலைக்காது. அது விளங்கிக்கணும். இந்த உலகத்துல மனுஷன் தடுமாறி தடுமாறி அழுகி கண்ணீர் வடிச்சு பிரியிறானே, இதில் எந்த பாசமும் மறுமை நாளில் கிடை. வலா அன்சாப பைனஹும் வலா யதசாஅலூன். அவர்களுக்கு மத்தியில் எந்த சந்ததி தொடர்பும் கிடையாது, ஒருவருக்கொருவர் விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். அவ்வளவுதான். நீங்க யாருக்காக அழுதீர்களோ, யாருக்காக கண்ணீர் வடித்தீர்களோ, எந்த பிரிவு உங்களால் தாங்க முடியாமல் இருந்ததோ, எந்த பிரிவுக்காக உங்கள் மனது ஏங்கியதோ, எந்த சந்திப்புக்காக ஏங்கியதோ, அது எதுவுமே மறுமை நாள் கிடையவே கிடையாது. அப்படி வேண்டுமென்றால் ஒரே ஒரு முறைதான் இருக்கிறது. இந்த பாசம் பிரிவு விஷயத்தை திருப்பி அணைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், திருப்பி நாங்கள் உறவாக வேண்டும் என்றால் ஒரே ஒரு முறைதான் இருக்கிறது. ஈமான் உள்ள மக்களாக நாங்கள் வாழ்வோம் என்றால், கூ அம்புசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நாம் சொர்க்கம் போக நமது பிள்ளைகள் நரகம் போகின்ற காட்சியை நீங்கள் பார்த்து விட வேண்டாம். உங்கள் பிள்ளைகள் சொர்க்கம் போக நீங்கள் நரகம் போகின்ற காட்சியை நீங்கள் பார்த்து விட வேண்டாம். அதான் அல்லாஹ் தஆலா சொல்ல வாரான். நீங்க உசுருக்கு உசுரா அன்பு காட்டி பாசம் காட்டி எதற்காக அழுதீர்களோ அவர்களை நீங்கள் ரெண்டா உடைஞ்சிட வேண்டாம். உடைஞ்சிங்கன்னு சொன்னா பலா அன்சாப பைனஹும் வலா யதசாஅலூன், அவங்களுக்கு மத்தியில எதுவும் என்ன செய்யாது, நிலைக்காது. எந்த அளவுக்கு நிலைக்காது? சொர்க்கவாதிகளுக்கும் நரகவாதிகள் ஒரு மனிதன் மனிதன் அடிப்படையில உச்சகட்டமான ஒரு தொடர்புண்டா எந்த தொடர்பு இருக்கும்? சாப்பாடு கொடுக்கிறது, உணவு கொடுக்கிறது, தண்ணி கொடுக்கிறது, இதுதானே மனிதன் மனிதனோட வைக்கக்கூடிய ஆகம், அதான் மினிமமான தொடர்பு. அது இல்லாட்டி மனிதாபிமானமே இல்லையே. சொர்க்கத்திலே இருந்தவர்களுக்கு பார்த்து நரகவாதிகள் ஒரு ஹெல்ப் கேட்பாங்க. இங்க வந்து ஹெல்ப் கேட்டா குறையும், அங்க ஹெல்ப் கேட்டா குறையாது. என்ன ஹெல்ப் சொல்லுங்க அவங்க? அன் அஃபீது அலைனா மினல் மா அவு மிம்மா ரஸக்கக்குமுல்லாஹ், இறைவன் உங்களுக்கு தந்த தண்ணி இதானே, அது கொஞ்சம் எங்களை ஊத்துங்கன்னு சொல்லுவாங்க. அங்க இருந்து கொஞ்சம் தண்ணீர் ஊற்றுங்கள், அல்லது அல்லாஹ் உங்களுக்கு தந்த ஏதாவது ஒன்றை தாங்க என்று சொர்க்கவாதிகளிடம் கேட்பார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நாம் நரகில் இருந்த பிள்ளைகள் சொர்க்கத்தில் இருக்காமல், அல்லது நாம் சொர்க்கத்தில் இருந்த பிள்ளைகள் நரகத்திலே இருக்காமல் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் தஆலா எந்த விதமான உறவு தொடர்பை வச்சிக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சொர்க்கவாதிகள், இன்னல்லாஹ் ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காபிர்களுக்கு தண்ணீரையும் உணவு கொடுப்பதையும் ஹராமாக்கி இருக்கிறான் என்று சொல்வான் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, ibnu உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தண்ணீர் பாத்திரம் கொண்டு வரப்படுகிறது. குடிக்கிறார்கள், குளிர்ந்த தண்ணீர் பாத்திரம். அப்படியே அவருக்கு இன்பமாக இருக்கிறது. குடிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிவிட்டு கண்ணால் கண்ணீர் விட்டு அழுகிறார். அழுத உடனே ஏன்னு கேட்கிறாங்க. சொல்ற, நரகவாதிகள் நாளை மறுமையில் இதுல எவ்வளவு தேவையுடையவர்களாக இருப்பார்கள் தெரியுமா?
இந்த ஒரு கோப்பைக்கு எவ்வளவு தேவையுடையவர்களாக இருப்பாங்க தெரியுமா? ஆனா கிடைக்காது. ஆனா அவர்களுக்கு என்ன செய்யாது, கிடைக்காது என்று சொல்லி என்ன செய்தார்கள், ibnu உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள் என்று பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அதனால் உறவு பாசம் என்கின்ற விஷயத்தில் நாங்கள் ஒரு அம்சத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் இந்த பாசம், அன்பு, நேசம், இந்த pirivu நேரங்களில் நம்ம காட்டுறோமே அந்த வேதனை, இதையெல்லாம் வைத்து எங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறான். இந்த உலகத்தில் நம்ம அழுவோம், திருப்பி சந்திப்போம், பிரிவோம், திருப்பி சந்திப்போம். நாங்கள் நினைச்ச ஒவ்வொரு பகுதியில நம்ம கடந்திருப்போம். ஆனால் இறுதியாக ஒரு pirivu இருக்கிறது. வதன்ன அன்னஹுல் ஃபிராக், அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், அந்த pirivu இருக்கிறது. அந்த பிரிவுக்கு பின்னால் நீங்கள் எந்த சொந்தத்தையும் சேர முடியாது, எந்த நட்பையும் சேர முடியாது, எந்த உறவுகளையும் சேர முடியாது, எந்த சொந்த பந்தத்தை, எந்த பிள்ளைகள் யாரையும் சேர முடியாது. எந்த அளவுக்கு சேர முடியாது தெரியுமா? வஃபஸீலத்தி இல்லத்தி தூவி. உலகத்துல ஒத்த ஒத்தனை யாரும் விமர்சிக்கட்டும், ஏசட்டும், நையாண்டி செய்யட்டும், மட்டம் தட்டட்டும், ஒரு குழு வந்து என்ன செய்யும், எப்பையும் ஆதரிச்சுக்கிட்டே. யார் அது? குடும்பம். உலகம் வந்து ஒத்தனை ஆக மட்டமா நினைச்சாலும் ஒண்ணு நினைக்காது. யாரு? குடும்பத்தினர்கள் நினைக்க மாட்டாங்க. அவர் இதுதான் காரணமாய்க்கு, அதுதான் காரணமாய்க்கு நினைச்சுக்கொள்வோம். அது கூட அல்லாஹ் தஆலா சொல்ற, நரகத்துல போட்டுட்டு நீங்க தப்பா நினைப்பீர்கள், அந்த குடும்பத்தையும் நீங்கள் நரகில் இட்டு விட்டு தப்பா நினைப்பீர்கள். அவமன் ஃபில் அர்தி ஜமீஅன் சும்ம யுன்ஜி, பூமியில் உள்ள எல்லாரையும் கொடுத்துட்டு உங்களே காப்பாற்ற நீங்கள் நினைப்பீர்கள். அப்ப எவர்கள் மீது உங்களுக்கு பாசம் இருக்காது. அப்ப பாசமே இருக்காது இந்த மறுமை நாள் என்று ஏற்பட்டு விட்டால். அப்ப இந்த பாசத்தை நாம் உண்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், நிரந்தரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், திருப்பி ஒரு பிரிவை நினைத்து நாம் கவலைப்படக்கூடாது என்று சொன்னால், அதற்கு ஒரே வழி நம்மையும் நமது குடும்பத்தையும் ஈமானோடு வளர்த்துக் கொள்வது. நாம் யாரோடு அன்பு செலுத்துகிறோமோ, யாரை விரும்புகிறோமோ அவர்களுடைய விஷயத்தில் அவர்கள் என்னோடு இருக்க வேண்டும் என்பதை விட அவர்கள் என்னோடு மறுமை வரைக்கும் இருக்க வேண்டும் என்கின்ற பகுதியில் நீங்கள் கவனம் செலுத்துவது. நமது நண்பர், நமது சொந்தங்கள், நமது உறவுகள், நமது பிள்ளைகள் தவறு செய்கின்ற நேரத்தில் நம்மட கண் முன்னால வர வேண்டிய என்ன தெரியுமா? மறுமை நாள்ல இவன் இப்படி இருந்தான்னு சொன்னா மறுமை நாள்ல பிரிய வேண்டி ஏற்படும். இப்படி இருந்தா மறுமை நாள்ல பிரிய வேண்டி ஏற்படும் என்கின்ற ஒரு உணர்வை நம்மகிட்ட வரணும். நம்ம பிள்ளை தவறு செய்கின்ற பொழுது அவன் தவறில் சந்தோஷம் அடைந்தாலும் நம்ம தவறை சுட்டி காட்டுவதில் அவன் வந்து கவலைப்படுவான் என்றிருந்தால் அவசரமா சுட்டி காட்ட தான் பார்க்கணும். காரணம், அவன் கோச்சு கொள்வான் தான், நம்மளோட கவலைப்படுவான் தான், நம்ம மேல அடந்தேறுவான் தான். ஆனா மறுமையில இவனை நான் இழக்க வேண்டி ஏற்படும், இவனை நிச்சயமான இழக்க வேண்டி ஏற்படும், நமது மனைவியை இழக்க வேண்டி ஏற்படும். நம்ம வீட்டுல பார்க்கிறோம், மனைவிமார் தவறு செய்கின்ற பொழுது, சினிமா அது இது என்று போகின்ற பொழுது கணக்கில்லாமல் இருந்து விடுகிறோம். நம்ம ஒன்று யோசிக்கிறோம், இல்லை இது நமது மனைவியை மறுமை வரைக்கும் இல்லாமல் ஆக்கிவிடும். இங்க சரி நம்ம இருந்துருவோம், மறுமை நாளில் நிச்சயமாக நம்ம பிரிய வேண்டி ஏற்படும். நிரந்தர பிரிவுக்காக நம்ம தள்ளப்பட வேண்டி வரும். நமது பிள்ளை, நமது மனைவி தொழாமல் இருப்பதை கண்டு நாம் மௌனமாக இருந்தோம் என்று வைங்களேன், நம்ம பாசம் என்ற அடிப்படையில ஒரு தினம் சொல்லிட்டு ஒரு தினம் விட்டுருவோம். ஆனால் நாளை மறுமையில் அது என்ன செய்யும், எம்மை பாதிக்கின்ற ஒரு நிலைமை ஏற்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.